கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா Sunday ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறீங்க. Sunday அன்னைக்கு தம்பியை பார்க்கறதுக்காக என்னோடய ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக சமைச்சிருக்கோம். என்னென்ன சமைச்சிருக்கோம், யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லாக வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்துட்டு தான் இந்த இன்டர்வியூ நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் செஞ்சுருக்கேன். யாரெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். யார் வராங்க அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டு, அவங்க நேம் வந்து வினோதினி. அவங்க எப்படி எனக்கு ஃப்ரெண்டானாங்க அப்படின்னா பியூட்டிஷியன் கிளாஸ் போகும்போது நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் படித்தோம். அவங்க தான் தம்பியை பார்க்கறதுக்காக வராங்க. ரசம் வந்து நுர கட்டிருச்சு. கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். ரசத்தையும் கிரேவியும் இப்போ மாற்றணும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் வந்து சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட போகிறேன். செகண்ட் டைம் நம்ம வீட்டில் போட போகிறேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சதே சூப்பராக இருந்தது. அதனால அந்த தடவை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டரை மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து காஞ்சிட்ருக்கு. இப்போ நான் வந்து போட போகிறேன். ஏன் நானாக வீடியோ எடுத்துட்ருக்கேன் அப்படின்னா கருவா வந்து விளாட போயிட்டார். மேட்சுக்கு வந்து யாரோ கூப்பிட்டாங்களாம், அதனால மேட்சுக்கு போயிருக்காரு. வர்றதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகும். கிரேவி வந்து ஸ்டவ் அடுப்புலேயே வச்சேனா அதனால அது தெரிச்ச அடுப்பு வந்து இவ்வளோ அழகா இருக்கு. தம்பி வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து போயிட்டான். இப்போதைக்கு நான் எனக்கு மட்டும் போட்டுக்க போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு சூடாக போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு தடவை வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி ஒரு தடவை சூடாக போட்டு கொடுத்துக்கலாம். அதனால இப்போ எனக்கு மட்டும் போட போகிறேன். அதனால ஒரு அஞ்சாறு துண்டு தான் போட்டிருக்கேன்.
சோதியம்மா வந்து ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் துணி துவைக்க போறாங்க. சோதியம்மா அடிக்க வருது ஃப்ரெண்ட்ஸ் என்னைய.
கார்
வினோதினி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் இருக்குமால உன்னை பார்த்து,
நாலு மாசம் ஆகும்க்கா.
நாலு மாசம் ஆக போகுது. இப்பதான் பாக்குறேன்.
ஆமா.
ஏய்
என்னத்த கேளு,
யாருடி இது? என்ன அமைதியா இருக்கேன், பேசவே மாட்டேங்கிறியான்.
என்னத்த தூங்கி எந்திரிச்சான்லக்கா.
தூங்கி எந்திரிச்சு வந்து வினோதினி வந்து சில்லி பொரிச்சிட்டு இருக்காள. தம்பியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க வீட்டுக்கு. ஆனா தம்பி வந்து இங்க இல்ல, தம்பி வந்து எங்க மாமியார் வீட்டுல வந்து இருக்கான்.
இங்க இல்ல.
நானும் போன் போட்டு சொல்லிட்டேன், இவங்க வந்துட்டாங்க, இவங்களை விட்டு நம்ம இவங்களை தனியா விட்டுட்டு எப்படி போய் நான் அங்க இருந்து போய் பிள்ளைய தூக்கிட்டு வரது. நானும் என் நாத்தனாட்டே போன் போட்டு சொல்லிட்டேன், என் மாமியார்ட்டே போன் போட்டு சொல்லிட்டேன். இன்னும் கிளம்பி வரல. இல்லை நான் உடனே ஏன்னா அது சுடு. இது ஒண்ணு வாங்கிட்டாங்கன்னா வாங்கி தர மாட்டேங்கிறாரு. இது எதுக்கு வச்சுக்கிட்டு தூக்கி போடுன்னார்ல, நானும் தூக்கி போட்டேன்.
ம். ஆ.
நான் சொன்னா நீ தூக்கி போட்டுருவியா அப்படின்னாரு. அப்புறம் எடுத்து வந்து கழுவி இதே யூஸ் பண்ணு, நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப வெக்கையா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பரவால்லக்கா, அதெல்லாம் ஒண்ணுக்கா. ஆனா மேல சீட்டு போட்டிருக்கலாம்க்கா. நீங்க தகரத்தவே போடவும் ரொம்ப வெக்க அடிக்குது.
சீட்டு இதை விட மோசமா இருக்கும். எங்க அம்மா வீட்டுல சீட்டு தான் போட்டிருக்கோம்.
நீங்க சுத்திக்கு இது கொடுத்துருக்கீங்கல்ல, அதனால
ரெண்டாவது இங்கனக்குள்ள முன்னாடி கேப்பா இருக்கா, அதனால அந்த அனல் எல்லாம் காலையில சூரியன் உதிச்சோடனேயே சுள்ளுன்னு அடிக்கும்.
இருக்கு. இங்கிட்டு தான் வரும்.
எங்க வீட்டுல ஏழு மணிக்கெல்லாம் இந்த ஓட்ட வழியா வரும் வெளிச்சம்.
இதெல்லாம் தேவையாக்கா?
அப்புறம் என்ன பண்றது? யா இது தேவையானு ஆஹ் மொத மொத வந்துட்டு எப்படித்தானோ
எனக்கு மொத மொத அந்த பையனை பார்க்க வந்தேன்க்கா. சிக்கன் சிக்கன் சாப்பிட தான்.
பையனதான் ஆஹ் அப்புறம் எப்படி வெறுங்கையோட வந்துட்டீங்க?
டீ போட்டு கொடுத்தாலே போதும்க்கா. பையனை பார்க்கவும்
ஆஹ் நல்லா இருக்குல்ல.
ரொம்ப காயமாக்கா?
ஏழை நைட்டெல்லாம் என்ன பண்ணிட்டியா,
ம்.
அந்த தையல் வந்து அஞ்சு தையல்ல ரெண்டு தையல் பிரிச்சுட்டு வந்துட்டோம்.
ம்.
மிச்சம் மூணு இருக்கா.
ம்.
அது வந்து ரொம்ப அந்த தையல் போட்டிருக்கிறதோட சேர்த்து பிச்சுக்கிட்டு மேலே போயிடுச்சு. ரொம்ப கொத கொதன்னு புண்ணாயிருச்சு.
ஐயையோ.
நான் சொல்லிட்டு அதை கட் பண்ணி விட்டுருங்க போதும் அப்படின்னு விட்டு ரெண்டை கட் பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
மிச்சம் மூணு இருந்துச்சு. அந்த மூணுல வந்து அந்த கம்பி நீட்டிட்டு நீட்டிட்டு இருக்கும்ல, அது வந்து சுத்துறது அவங்க சொல்ல தெரியல. எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்ட்டு என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த கட்டு போட்டுருக்கோம்ல அதுக்குள்ள கையை விட்டு கையை விட்டு கிண்டி கிண்டி அந்த இது ஃபுல்லா அந்த தையலை அதுவா பிஞ்சுக்கிட்டு கீழே போய் விழுந்துருச்சு.
ஐயையோ, புண்ணு காந்துருச்சா?
புண்ணு காயல கொத கொதன்னு கிடக்கே. அப்புறம் நைட்டு தூங்க விடாம அம்மா எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு கத்திட்டு கிடந்தேன். அப்புறம் அவங்க அப்பா தூக்கி லைட் அடிச்சு பார்த்தா அந்த தையல் போட்டது அந்த கம்பி கம்பியா நூலை மாதிரி இருக்குல்ல, அதைத்தான் அவன் எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு சொல்லியிருக்கான்.
ம்.
குத்து ஆஹ் குத்துறதுக்குன்னு சொல்ல தெரியாம எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு சொல்லி அவனா கையை வச்சு நோண்டு ரொம்ப புண்ணாயிடுச்சு.
குத்திக்கிட்டே இருக்கும்லக்கா.
அப்புறம் காலையில ஆயில்மெண்ட் அந்த ஜெட்பாட்டை ஏதோ ஒன்று போட்டு
ம்.
இது பண்ணி விட்டுருக்கோம்.
மருந்து போட்டு விடுக்கா. ப சின்ன பையன் நம்மனா கூட வலி தாங்கிக்கலாம்.
நீ விளையாடாம இருக்கணும் பாப்பா. அவன் விளையாண்டுகிட்டே ஆஹ் மண்ணுலயே இருக்கான்.
மண்ணுக்கு போறான், அது வந்து பிரச்சனை தான்.
ரெண்டாவது தண்ணியில விளையாடுறான். நம்ம சொன்னோம் அடிச்சாலுமே அடியை வாங்கிட்டு நான் அங்கதான் போறேங்க. என்ன பண்றது? அவங்க அப்பா சொல்றாரு, நீ சரியில்லை, பிள்ளைய பாத்துக்காம நீ என்ன பண்றேன்னு கேக்குறாரு. எம்புட்டு அடி சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான். சின்ன பிள்ளைல எப்படி விளையாடுவேன்னு, சுத்திலும் சின்ன பிள்ளை எல்லா பிள்ளைகளும் விளையாடுது, நீ ஒரு ஆள் எப்படி வீட்டுக்குள்ள இருப்பியான்?
விளையாடுறப்ப வீட்டுக்குள்ளேயே இருப்பான்.
ஒன்னும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு.
இந்த அன்னைக்கு நைட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கப்ப என் வீட்டுக்காரர், நீலாம் என்ன ஃப்ரெண்டுக்கு பார்க்க மாட்டியா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேளு, மணி பத்தாச்சு, இந்நேரத்துக்கு யாராவது ஃபோன் பண்ணுவாங்களா அப்படின்னு.
ம் ம் இப்பதான் வந்தாங்க அவங்களும்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து வீட்டை அளந்துட்டு இப்பதான் போனாங்க.
ம்.
வீட்டை அளக்கிறதுக்கு வந்தாங்க. நேற்று போய் பத்திரம் எழுதணும், அதனால வீட்டை அளக்கிறதுக்கு வந்தாங்க.
ம்.
பரவாயில்ல, உன் மையன் சமத்தா இருந்துக்கிறேன். என் மையன் கொஞ்ச நேரம் வீட்டுல ஆ
அக்கா, தூக்கிட்டு வந்தாங்க்கா. இல்ல அதனாலதான் இப்ப கூட்டிட்டு வந்தேன்.
என் மையன் தூங்கிட்டு வந்து தூங்குனதுக்கு பின்னாடிதான் ரொம்ப ஒட்ட ஆரம்பிக்கான்.
இல்ல இல்ல தூங்கி எந்திரிச்சாங்கன்னா ரெண்டு ரெண்டு பிள்ளைகளுமே அமைதியா இருப்பாங்க.
மத்த நேரத்துல கண்டுக்கவே மாட்டேன். ம்
ஆஹ் மிச்ச நேரம் தான். இப்ப அதுக்கோசரம் தான் கூட்டிட்டு வந்தேன். திங்கக்கிழமைனா போயிடுவாங்க. நம்மளும் ஒரு ஆளா கூட்டு போக முடியாது அப்படின்ட்டு இப்ப கூட்டிட்டு வந்தேன்.
ம் நம்ம சாப்பிட்றதுக்காக இந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். சமைச்ச எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. அண்ணாவை வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னே அண்ணா வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா தம்பி வந்து வினோதினி பையன் வந்து சனிக்கிழமை தான் பிறந்தாங்களாம். அதனால சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி விரதம் இருப்பாங்களாம். அதனால அண்ணா வந்து சாப்பிட மாட்டேன்ட்டாரு. நானும் எவ்வளவோ கம்பல் பண்ணேன், சாப்பிட மாட்டேன்ட்டாரு. நானும் வினோதினி தம்பி மூணு பேரும் சாப்பிட்டு நாங்கள் வந்து தம்பியை பார்க்கறதுக்காக எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஏசி அத்தைக்கு உம்மா கொடுத்துரு.
வெக்கப்படுறேன்க்கா.
ம்
உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
சரி போலாமா?
ம்.
பாய்.
பாய்க்கா, போயிட்டு வரேன்.
ம்
பாய் சொல்லு அத்தைக்கு.
பாய் சொல்லு.
பாய்.
வரேன், நான் வருவேன் அடிக்கடி.
வாங்க, அங்க வீட்டுக்கு வாங்க. அந்த வழியில தானே வரீங்க, அப்ப வீட்டுக்கு வாங்க.
ம் முடி வளர்ந்துருக்குலே நிஜமா.
அக்கா.
இன்னைக்கு நம்ம வீட்டுல நைட்டுக்கு வந்து தோசை.
அந்த தூத்த சாப்பிடு.
யோச யோசித்து தோசை நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? எத்தனை எத்தனை தோசை சாப்பிட்ட?
ஆ. ஆக்கி.
ஆ, எத்தனை தோசை சாப்பிட்ட?
ஆக்கி. ஆக்கி.
நாளைக்கா?
ஆ.
எத்தனை தோசை சாப்பிட்ட?
ஒன்பது பத்தி.
ஒம்பது தோசையா?
ஆ.
ஐயோ, அப்பாக்கு
அக்கா அப்பாக்கு தடி.
அப்பாவுக்கு தரியா?
ஆ.
ஏய் ஜாலிடி, அப்பாவுக்கு தா. ம் ம் விட்டு விடு. ஆ, thank you.
கட்டு.
தூங்குறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்து இப்போ காலில் வந்து கட்டு வந்து மாற்றி விட்டுட்ருக்கோம். ஏன்னா நைட்டு வந்து தம்பி வந்து அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எறும்பு கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மட்டும்தான் போட்டிருந்தோம்.
கட்.
இதுக்குள்ளே கையை விட்டு அந்த சொறி சொறின்னு சொரிஞ்சு எறும்பு கடிக்குது. அது வந்து எறும்பு கடிக்கல, அந்த தையலில் வந்து இந்த நீட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா அந்த நூல், அதை வந்து அவனுக்கு குத்துற மாதிரி இருந்திருக்கும் போல். அதனால அது எறும்பு கடிக்குது எறும்பு கடிக்குதுன்னு சொல்லிட்டு சொறிறேன்னு சொல்லிட்டு தையலை வந்து பிரிஞ்சிடுச்சு. அதனால ரொம்ப நைட்டு தூங்கவே இல்லை. அதனால இன்னைக்கு நைட்டு அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டு போட்டு வரோம். ஏன்னா புண்ணு இப்போ தான் ஓரளவுக்கு ஆறுற மாதிரி இருக்குது. திருப்பி புண்ணாயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால
அப்பா கட்டு.
ஏச்சி தூங்கலாமா?
குங்குரா.
என் அம்மா பார்த்து சொல்லு.
குங்குரா.
தூங்கலாம்.
தூ சாப்பிடும்.
சரி சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டீங்க?
தோசை சாப்பிடும்.
டானிக்கு கொடுத்தாங்க,
ம்
கொடுத்தோமா? நேற்று கொடுக்கல.
நேற்று கொடுக்கல, நேற்று கொடுக்கல. ஏங்க ஏஜி என்ன சாப்பிட்டீங்க?
ம். தோட்டை.
தோசை.
ஆமா.
இது டிஞ்சரா டானிக்கா?
ஏய் அது புண்ணுக்கு ஊத்துறது நல்ல வேலை. நல்ல வேலைக்கு நல்ல வேலையாக போயிடுச்சு. தம்பிக்கு வந்து டானிக்கே நினச்சி புண்ணு க்ளீன் பண்ணுறதுக்கு டிஞ்சர் மாதிரி கொடுப்பாங்கல்ல, டிஞ்சர் வந்து எரியும், ஆனால் இந்த மருந்து வந்து எரியாது. அந்த மருந்தை டானிக்கே நினச்சி ஊற்ற தெரிஞ்சோம். நாங்கள் ஏன் அதை அப்படி பண்ண போனோம் அப்படின்னா, எல்லா மருந்தையும் ஒன்றா வச்சுருந்தோம். எந்தெந்த மருந்து எங்கெங்கே வைக்கணும் அப்படின்றதவே அவசரத்தில் நாங்கள் வந்து மறந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இருந்தீங்கன்னா தயவுசெய்து இதை மாற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.